ஆண்டவராக இயேசுவின் நாமத்தில் இந்த 23ஆம் தேதியில உங்கள் யாவரையும் சந்தித்ததிலே எனக்கு சந்தோஷம். கர்த்தர் நல்லவர். இந்த மாதத்தின் ஒரு இறுதி நாட்களை நோக்கி நாம் கடந்து கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பெரிதான கிருபையினாலே தேவன் நம்மை அற்புதமாய் நடத்தி வந்திருக்கிறார். நம்ம இன்றைக்கும் ஒரு குறிப்பிட்ட வார்த்தையை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதில் எனக்கு சந்தோஷம். உங்கள் ஆவியை கர்த்தர் உயிர்ப்பிக்கப் போகிறார். ஆமென். உங்கள் இருதயங்களை கர்த்தர் பலப்படுத்தப் போகிறார். கர்த்தர் உங்களுக்கு அற்புதம் செய்வதை இன்றைக்கு அடையாளங்களினால் உங்களுக்கு ஊர்ஜிதப்படுத்த போகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு ஒரு வார்த்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நிச்சயமாக ஆமென், அது உங்கள் ஆவியை கட்டி எழுப்புகிறதா இருக்கும். எலியா தீர்க்கதரிசி இடத்துல கர்த்தர் சொன்னார், நீ ஆகாப்புக்கு உன்னை போய் காண்பி, தேசத்தில் மழையை வர்ஷிக்க பண்ணுவேன் என்று சொல்லி ஆகாப்புக்கு தன்னை காண்பிக்கிற பொழுது கர்த்தர் தான் தெய்வம் என்பதை ஆகாப்புக்கு அங்கு நிரூபிக்க வேண்டும். மழை வருகிறது முக்கியமானாலும் அதற்குன்பதாக கர்த்தர் தான் தெய்வம் என்பதை ஆகாப்புக்கு உறுதிப்படுத்த வேண்டியிருந்தது. அதற்கான ஒரு காரியத்தை எலியா செய்து முடித்து விட்டான். எல்லா ஜனங்களுடைய இருதயங்களையும் கர்த்தர் பக்கம் திருப்பியாச்சு. திருப்பின பின்பதாக இப்பொழுது மலையை தேசத்தில் வரப்பண்ண வேண்டும். ஆமென். மலையை வரப்பண்ணுவதற்காக பலிகளெல்லாம் முடித்துவிட்டு ஆகாப்பை அனுப்பிவிட்டு எலியா செபிக்கும்படி முழந்தாள் படியிட்டு தரையில் என்ன செய்கிறான்? தரையில் முழந்தாள் படியிட்டு தன் முகம் தரையில் படுவதற்கு குனிந்து தன் வேலைக்காரனை பார்த்து சொல்லுகிறான், நான் செபிக்க போகிறேன், நீ என்ன செய், கிழக்கு போய் ஆமென் வானத்தில் என்ன தெரிகிறது என்று பார் என்று சொல்லி எலியா செபிக்கிறதற்கு முன்பதாகவே அவன் பதிலை தேடத் தொடங்கினான். ஆமென், அல்லேலூயா. அதைத்தான் வேதம் சொல்லுகிறது, விசுவாசம் உள்ளவர்களாய் ஜெபத்தில் எவைகளை கேட்டுக்கொள்வீர்களோ. ஆமென். ஜெபிக்கிறதுக்கு முன்னாலே விசுவாசிக்க வேண்டும். ஜெபித்த பின்பு விசுவாசம் வராது. ஜெபிப்பதற்கு முன்புதான் விசுவாசம் வர வேண்டும். ஆமென். விசுவாசம் இல்லாமல் ஜெபிப்பதை விட ஜெபிக்காமல் இருப்பதே நல்லது. அல்லேலூயா. ஆகையினால் பிரியமானவர்களே, நீங்க ஜெபிக்கிறதுக்கு முன்னால் விசுவாசிக்க தொடங்குங்க. கர்த்தர் செய்வார் என்று ஆழமாய் விசுவாசிக்க தொடங்குங்க. அப்புறம் ஜெபிங்க. ஜெபிக்கும் போதே பதிலை பெற்றுக்கொண்டோம் என்கிற உறுதியும் நம்பிக்கையும் சந்தோஷமும் உள்ளத்துல வந்துவிடும். ஆமென். விசுவாசம் இல்லாமல் ஜெபிக்காதீங்க. விசுவாசம் இருந்தால் மட்டும்தான் நீங்க ஜெபிக்கணும். அல்லேலூயா. அவர் உங்கள் ஜெபத்தை கேட்கிறவர் தான். கட்டாயம் ஜெபத்தை கேட்பார். ஆமென். உங்களை சந்தோஷப்படுத்துவார். உங்கள் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார். உங்கள் கவலைகளை கர்த்தர் சந்தோஷமாய் மாற்றுவார். ஒரு காரியத்தை உறுதியில் இருங்க, விசுவாசம் இருந்தா ஜெபிக்க போங்க. ஆமென். விசுவாசம் இல்லைன்னா விசுவாசம் வர்ற வரைக்கும் விசுவாசத்தை தூண்டுகிற காரியத்தை கேளுங்கள். கர்த்தர் உங்களை இன்றைக்கும் ஆசீர்வதித்து உங்களை பெருக பண்ணுவார்.